ஏங்க, திருடி திங்கிறவனுக்கு எப்படிங்க அறிவு இருக்கும்? சந்தன கடத்தல் வீரப்பன்ட்ட வந்து கொடுத்த பணத்தை, ராஜகுமாரை மீட்க கொடுத்த பணத்தை திருடிட்டு வந்தவன் இந்த ஆள். நெற்றிக்கண் மணியை போட்டு கொடுத்தவன் இந்த ஆள். நெற்றிக்கண் மணி இப்போ கூட இருக்கார், நுங்கம்பாக்கத்தில் ஆஃபீஸ் நடத்துகிறாரு. அவரை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இவரை பற்றின விஷயம் இன்னும் வண்ட வண்டியாக சொல்லுவார். இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தை நடத்துகிறவன் யாருன்னு அவன் பின்புலத்தை பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பேட்டிக்கு கூப்பிடும்போது ஏன் பின்புலத்தை பார்க்கணும்? நான் என்ன சப்ஜெக்ட் பேசுவேன், நான் எதை ஆதரித்து பேசுவேன், எதை விமர்சித்து பேசுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நீங்கள் என்ன கூப்பிடுறீங்க. அதே மாதிரி அவன் யாருங்கிறதையும் நான் ஆராயணும்ல. நீ அண்ணாமலை பேரை போடாமல் நீ நான் வந்து அவர் பேரை சொல்லாமல் நீ தமிழ்நாடு அரசியலை நடத்தி பாரு, நீ என்ன செய்தி போடுவ? இந்த துக்ளக் என்ன பண்ணார், மிசா காலத்தில் நேர்மையான பத்திரிகையாளரும் தற்பொழுது பாண்டே போன்றும் இன்னும் நிறைய பேர் இவங்க இருக்காங்க. பாண்டே இப்போ இருக்கிறதுல உடனடியாக நம்ம சொல்லக்கூடியது பாண்டேயை சொல்லலாம். பாண்டே வந்து பிஜேபி எங்கேயாவது எப்பயாவது தப்பு பண்ணால் கூட அதையும் வந்து இடித்துரைக்கிறாரு. அந்த மாதிரி துக்ளக் ஜோ என்ன பண்ணார், மிசா காலத்தில் அந்த இடத்துல மிசா காலத்து நேரத்தில் இந்த செய்தியெல்லாம் எடிட் பண்ணும்போது அந்த இடத்த வேறு செய்தி போட்டு ஃபில்லப் பண்ணாமல் பிளாங்காக விட்டு அவர் பத்திரிகை நடத்தினார். இப்போ நீ வேணா நடத்தி பாரேன், நான் என்ன உனக்கு கொத்தடிமையா? ஏய், இவர் ஆரம்பிக்கும் போதே ஏய் மிரட்டுற துணியில் உடனே அவங்கெல்லாம் ஓன்னு ஒரு ஜீரிங் க்ரௌடு, கிரிக்கெட்டில் சிக்ஸ் அடித்தா கத்துவாங்களே அந்த மாதிரி இந்த விசிகா விசில் அடித்தாங்க கொஞ்சம்லாம் கத்துறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நக்கீரன் கோபால் சொன்னதை நினைவில் வச்சுக்கணுமா இல்லையா அந்த ஊடகவியலாளர்கள்? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அதை கேட்டுக்கணுமா இல்லையா திருமாவளவன்ட்ட? சார் ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்கள் சார், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் சார், அதை விட்டு ஏன் சார் மிரட்டுறீங்க? கேட்டுக்கணுமா இல்லையா? இந்த வன்னியரசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு காயம் இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் போலீஸ்லேயே அவருக்கு ஏதோ ஒரு உள்ளே வச்சு அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இலங்கைக்கு ஏதோ செஞ்சாங்கன்ட்டு. ஒரு மாத கணக்கில் ஜெயிலில் இருந்தவர். அப்போ அந்த கார்த்திகேயன் என்ன கேட்டிருக்கணும், நீ மாத கணக்கில் சிறையில் இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தோம், உனக்கு ஏன் கை காலை முறிக்கலை கேட்டிருக்கணுமா இல்லையா? அதான ஒரு ஊடகவியலாளருக்கு அழகு. அப்போ தூண்டி விட்றாங்களா அவங்க? என்றைக்குமே தான் திருடி பிறரை நம்பா. நல்லவங்களை கண்டா அயோக்கியர்களுக்கு பிடிக்காது. நல்லவங்களை கண்டா இந்த ஒரு எதிர்மறையான செயலை செய்யக்கூடியவங்களுக்கு யோகியனை கண்டாலே உங்களுக்கெல்லாம் ஆகாதுங்க. பன்வாரிலால் புரோஹித் என்ன என்ன பண்ணாங்க, பன்வாரிலால் புரோஹித்துக்கு வந்து பொம்பளைங்களோட தொடர்பு, பன்வாரிலால் புரோஹித் அதை பண்ணார் இதை பண்ணாருன்ன உடனே எனக்கு உண்மையிலேயே அந்த காலத்தில் இருந்து அதனால தான் நான் வந்து இந்த அதிமுக ஆட்சியும் குறிப்பாக எடப்பாடி ஆட்சியும் என்றைக்குமே அதிமுக விமர்சிச்சுட்டு வரவன். அந்த அதிமுக ஆட்சியில் தான் இந்த ஆளை உள்ள திங்கி உள்ளே தள்ளி கழுதிங்க வச்சிருக்கணும். ஆனால் ஜெயலலிதாவை மாட்டுக்கறி மாமின்னு எழுதின ஆளை, கவர்னரை கொச்சையாக எழுதின ஆளை இந்த எடப்பாடி ஆட்சி கைதும் செய்யலை, ஒரு ஹைகோர்ட்டும் செய்யலை, கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட நிறுத்துகிறாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட்டு ஹிந்து, எனக்கு சட்ட ரீதியாக தெரியாது, அதனால் இதை பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது கமெண்ட்டில் சொன்னால் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அந்த மேஜிஸ்ட்ரேட்டு ஹிந்து ராம் கோர்ட்டுக்கு வராரு. அவர்கிட்ட கருத்து கேட்டு இவருக்கு கோபாலுக்கு பெயில் கொடுக்குறாரு.
பெயில் கொடுக்குறேன்.
அரசாங்கம் நினைச்சிருந்ததுன்னா அன்னைக்கே கோபாலை ஜெயிலில் தள்ளி இருக்க முடியுமா முடியாதா?
மாலை நேரத்தில் அந்த கைது நடக்குது.
மாலை நேரமாக காலையில் நினைக்கிறேன், ஏன்னா லஞ்சுக்குள்ளே வீட்டுக்கு போயிடுறாருன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு நேரத்தில்.
ஓகே.
ஆனால் அவர் வந்து இதுக்குள்ளே சிறை சிறைச்சாலைக்குள்ளேயே போல அவர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது நக்கீரன் கோபால் தான் எப்பேற்பட்ட தரம் பாருங்க அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, கோர்ட்டில் போய் அன்றைக்கி கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் அப்பீர் ஆகிட்டு வந்த உடனே ஹிந்து ராமெல்லாம் இது பண்ணும்போது அடுத்து ஒரு வீடியோ போடுறாரு. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன், எங்கள் மேலே ஏங்க வழக்கு போடுறீங்க, உங்களுக்கு பொம்பளைங்களோட தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்களேன். நான் இப்போ இவர் ஏதாவது சொல்கிறேன்னு வச்சுங்க, சோஷியல் மீடியாவில் இவர் டிரைவரை பற்றிலாம் என்னென்னமோ வந்திருந்தது. இவர் என்ன சொல்லு, அதுக்கு வந்து இவர் வந்து இந்த சீமானால், சீமான் கூட ஒருத்தர் லூசுன்னு சொல்லி சொன்னார் பாருங்க.
ஆமாம்
அவர் பேர் என்னங்க, ப்ரொஃபஸர் மாங்க, அவர் பேரை மறந்துட்டேன். அந்த அவர் அவர் வயது வேணா ஆயிடுச்சே தவிர கொஞ்சம் கூட அந்த அருகதையே இல்லாத அந்த அருணன் ஒருத்தர் இருக்கார் பாருங்க.
ஆமாம்.
அந்த அருணன் வந்து இல்லைங்க அந்த டிரைவரோட அப்படிலாம் சம்பவம் நடக்கலைங்க, அது என்ன சம்பவம்னு தெரில, யாரோ இன்னைக்கு வர வழியில் தான் நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னார், அது என்ன டிரைவர் சம்பவம் அப்படின்னாரு. எப்பப்பா நடந்ததுன்னு இந்த பன்வாரிலால் புரோஹித்தை பற்றிலாம் இவங்க எழுதும்போது அந்த கோர்ட்டில் எழுதும்போது தான் நக்கீரன் கோபால் டிரைவர்னாங்க. இதையும் கமெண்ட்டில் யாராவது சொன்னாலும் இல்லை நீங்கள் சொன்னால் கூட நான் என்னுடைய நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாலேஜ் is wealth, நம்ம கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணுங்கிற ஆசை எனக்கு. அப்பேற்பட்ட அந்த நக்கீரன் கோபால் அவர் பேரில் நான் சொல்கிற மூணு அலிகேஷன் பாருங்கள். கவர்னரை வரிசையாக சொல்கிறேன், மூணு நாள்லாம் அடக்கவே முடியாது, பத்து விரல் காணாதுன்னு நினைக்கிறேன். இவர் என்ன பண்ணுறாரு, ஜெயலலிதாவை மாட்டுக்கறி மாமின்னு எழுதினார், பிடிச்சி உள்ளே வச்சாங்க. அப்புறம் இவங்க ஆஃபீஸையும் பூந்து அடித்தாங்க அதிமுககாரங்க. ஒருவேளை அதுதான் சரின்னு அந்த நிலைமைக்கு தான் அவர் கொண்டு போகிறாரோங்கிற டவுட் எனக்கு இருக்குது. ரெண்டாவது, கவர்னரை பற்றி எழுதிட்டு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன், மறுப்பு தெரிவிங்களேன். இது எப்படி நம்ம முக்தார் அகமது மாதிரியே அதே லைனில் வராரு பாருங்க. இது ரெண்டாவது. மூணாவது, சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு கொடுத்த பணத்தை ஆட்டையை போட்டாரு அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னாருன்னு ஜூனியருடனில் வந்தது. ஜூனியருடன் உடனே இவர் வந்து அந்த விகடன் டெலிவிஸ்டாஸ் பார்த்துக்கிட்டு இருந்த அப்போதைய இப்போ விகடன் எடிட்டராக இருக்கிறவருக்கு பெண்களோட சல்லாபங்களை இது பண்ணுறாரு, இதை வந்து பேரை டைரெக்டாக போடாமல் இந்த மாதிரிலாம் இப்பேற்பட்ட தரம் உள்ளவர் அண்ணாமலை பேரை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு தரங்கட்ட பைய, எந்த ஒரு கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாத ஒரு நபர் இந்த கோபால், அது ஒரு மேலே பேசுகிறாரு. என்ன சொன்னீங்க அவர், இவர் என்ன சொல்லுவேன்னு சொன்னார் நீங்கள் அண்ணாமலையை?
அவர் வந்து பரதேசின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அண்ணாமலை அவர்களை பேசியிருந்தார்.
இவர் அண்ணாமலையை பரதேசின்னு பயன்படுத்தலாங்கும் போது நான் இவரை தரங்கட்ட பையன்னு சொல்கிறதுல என்ன தப்பு?
மீசை பெருசாக இருந்தால் போகாதுங்க. அண்ணாமலை சொன்னதை இன்னொன்று நான் ஏற்றுக்கிறேன். இவருக்கு மீசை தான் பெருசாக இருக்கே தவிர அறிவே இல்லை அப்படின்னு சொன்ன. ஏங்க, திருடி திங்கிறவனுக்கு எப்படிங்க அறிவு இருக்கும்? சந்தன கடத்தல் வீரப்பன்ட்ட வந்து கொடுத்த பணத்தை, ராஜகுமாரை மீட்க கொடுத்த பணத்தை திருடிட்டு வந்தவன் இந்த ஆள். நெற்றிக்கண் மணியை போட்டு கொடுத்தவன் இந்த ஆள். நெற்றிக்கண் மணி இப்போ கூட இருக்கார், நுங்கம்பாக்கத்தில் ஆஃபீஸ் நடத்துகிறாரு. அவரை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இவரை பற்றின விஷயம் இன்னும் வண்ட வண்டியாக சொல்லுவார். தராசு ஷியாமு, இன்றைக்கி வேணா தராசு ஷியாம் வந்து ஒரு அடிமாடா போய் வாயை திறக்காமல் இருக்கலாம். தராசு ஷியாம்கிட்ட கேட்டிங்கன்னா இவரை பற்றி இன்னும் விவரம் சொல்லுவார். இந்த ஹிந்து ராம் யார்? நேத்திக்கு அவர் என்ன என்ன பேசுகிறாங்க இவங்க? இவர் செய்தியை பிளாக் அவுட் பண்ணோம். இதாங்க ஜனநாயகம்.
அண்ணாமலை ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டர் அப்படின்றதையும் என்றாம் பதிவு பண்ணுறார்.
ரிப்பீட்டட் அஃபண்டர்னா அப்போ இவன் யார்? புரோக்கர்ஸா? இவங்கெல்லாம் என்ன புரோக்கர்ஸ்னால் நீங்கள் ஒன்று ஆர்எஸ் பாரதி சொன்ன அந்த அர்த்தத்தில் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கோ நேயர்களுக்கோ நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. அப்போ ஹிந்து ராமும் இல்லை ராம்லாம் யார் அப்போ? ஏன்னா வினோஜ் செல்வம் வந்து துறைமுகத்தில் போட்டியிடும்போது பிஜேபி எதிர்த்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓப்பனாக கேட்டவன் எப்படிங்க ஒரு நடுநிலைவாதி? ஏன்னா ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படிங்கிறாருங்க. இவங்க யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். மோடியே ஏற்றுனாங்க, ஜெயலலிதாவை வசைப்பாடினாங்க, விஜயகாந்தை காமெடியை ஆக்க முயற்சி செஞ்சு பாவம் அவருக்கு உடல்நிலை சரியாமல் போய் பல்வேறு சூழ்நிலைகள் ஏற்பட்டு போச்சு. அடுத்தது ஹெச் ராஜா அண்ணனை குறி வச்சு அட்டாக் பண்ணாங்க. இவங்க யார் யாரெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக எமர்ஜ் ஆகிறாங்களோ, இவங்க வந்து மோடி வந்து சூரியன் லெவலில் இருக்கிறதுனால இவங்களால் வந்து இங்கே நின்று குலைக்க தான் முடியுது. அதனால் பெரிய அளவில் போடா அப்படின்ட்டு அவரும் போயிட்டார். ஜெயலலிதா அம்மாவை என்னென்னமோ சீண்டி பார்த்து அந்த அம்மா இவங்களை வந்து வியாழந்தோறும் நான் அவங்கள வாரந்தோறும் பத்திரிகையாளரை சந்திப்பேன் அப்படின்னு ஜெயிச்சு வந்த உடனே சொன்னவங்க, இவங்க எழுதுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த அம்மா இவங்களையும் வந்து மதிக்காமல் பிச்சைக்கார மாதிரி கேட்டுக்கு வெளியில் தான் நிறுத்தியிருக்கோம் அந்த அம்மாவும். அதே மாதிரி விஜயகாந்த் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை எப்படி ப்ரொவோக் பண்ணாங்கன்னு. ராஜா அண்ணா, உங்களுக்கு இன்னொரு விஷயமும் நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்ம அருமை அண்ணன் ஹெச் ராஜா தேசிய செயலராக இருக்கும்போது ஒரு வால் போஸ்ட்டு தொங்கிட்டு இருந்தது. நான் எங்கள் டீ கடையில் டீ குடிக்கும்போது பார்த்தேன். அசைவம் சாப்பிடுபவர்கள் ஹிந்து அல்ல என்ற ஹெச் ராஜாவின் கருத்து சரியா தவறா என்று மக்கள்கிட்ட கருத்து கேட்டு கருத்து கேட்பு அப்படின்னு போட்டு வால் போஸ்ட்டில் பாக்யாங்கிற பத்திரிக்கை, நடிகர் பாக்யராஜ் அவருடைய பத்திரிக்கை வால் போஸ்ட்டை பார்த்தேன். பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்து படித்து பார்த்துட்டு ராஜா அண்ணனை கூப்பிட்டேன். உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா, என்ன கேட்குறியன்னாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணே நல்லா தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு நான் பாக்யராஜ்கிட்ட இது பண்ண, நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்க, நீ அதனால் you proceed அப்படின்னு அவரும் எனக்கு க்ரீன் சிக்னல் கொடுக்கும். உடனடியாக நான் பாக்யராஜ் அழைச்சேன். உண்மையிலேயே ஜென்டில்மேன் பாக்யராஜ், உண்மையிலேயே அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த செய்தியை நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் ஹெச் ராஜா எங்கே சார் சொன்னார், அதுக்கு ஆதாரம் கொடுங்க, இல்லை நீங்கள் ராஜாட்டையாவது நீங்கள் பேக் செக் பண்ணீங்களா, நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடுவர்கள் இந்து இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களான்னு நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்களா? இல்லை எங்களை மாதிரி ஆள்கிட்டையாவது கேட்டிருக்கலாமே, உங்களுக்கு வேண்டப்பட்டவரே ஒருத்தர் உங்கள் கூடவே ஒரு பிஜேபிக்காரர் வராரு, நீங்கள் கேட்டிருக்கலாமே, இதெல்லாமும் அவர்கிட்ட சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவர் சொன்னார், இல்லை சார் சோஷியல் மீடியாவில் இது ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு, அதனால நான் கேட்டேன். அந்த சோஷியல் மீடியாவில் இதோட ஆரிஜின் எங்கேன்னு பார்க்க போனோம்னா, நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் அப்போ வேலை செஞ்ச ஒரு நபர், அதே பேரில் ரெண்டு பேர் மனோஜ்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் மனோஜ்னு இன்னொரு மனோஜ், அந்த நியூஸ் செவனோட ஓனரே நான் ஒரு தடவை பார்த்து ஐயோ அவன் பேஜை பார்த்தாங்க தீவிரவாதி மாதிரி எழுதியிருந்தாங்க. நான் அப்போ தான் அவர்கிட்ட சொன்னேன், அவன் வேலையை விட்டு அவங்களே நீக்கிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் நீக்கினாங்க. இந்த சம்பவம் நடந்து ரெண்டு வருஷம் கழிச்சு. நான் பாக்யராஜ்கிட்ட சொன்னேன், சார் ஆரிஜின் வந்து அந்த பையன் வேணும்னு இது பண்ணியிருக்கான். அப்போ தான் இவங்க மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம்னு அவங்க தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது.
ஆமாம்,
முப்பது பேர், இருபது கேமராமேனு, பத்து பார்வையாளர், மொத்தமே அறுபது பேரை வச்சு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா? அதுக்கு அந்த அந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் தான். இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தை நடத்துகிறவன் யாருன்னு அவன் பின்புலத்தை பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பேட்டிக்கு கூப்பிடும்போது ஏன் பின்புலத்தை பார்க்கணும்? நான் என்ன சப்ஜெக்ட் பேசுவேன், நான் எதை ஆதரித்து பேசுவேன், எதை விமர்சித்து பேசுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் நீங்கள் என்ன கூப்பிடுறீங்க. அதே மாதிரி அவன் யாருங்கிறதையும் நான் ஆராயணும்ல.
நிச்சயமா.
உடனே நீ வந்து கருத்தை பார், கருத்தை சொல்பவனை பார்க்காதே. நான் தமிழ் ஊடகங்கள்லையும் சரி பிரிண்ட் மீடியாலையும் சரி கருத்து சொல்கிறவனையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா பொங்கலுக்கு லீவ் உள்ள மோடி அப்படின்னு சொன்ன கூவின பயலுவே இவனுங்க. அதே மாதிரி இந்த பாக்யராஜ் உடனே என்ன பண்ணார், அடுத்த செகண்டு இருங்க சார் நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதினஞ்சு நிமிஷத்தில் அவர் பிஏட்டேருந்து எனக்கு ஃபோனு, சார் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதே தானா, தெரியாமல் நடந்துடுச்சு சார், நாங்கள் வருத்தம் தெ மன்னிப்பு கேட்டு, வருத்தம்லாம் தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்டே போட்டார் பாக்யராஜ். அதற்காக என் நன்றியை காலம் கடந்த பின்னும் ஆறு வருஷம் ஆச்சு சம்பவம் நடந்து இருந்தாலும் நேர்மையாக நடந்து கொண்ட பாக்யராஜுக்கு நம்ம சேனல் மூலமாக மீண்டும் என் நன்றியை. ஒரு தடவை மோடி வந்திருக்கும் போது அவரை பார்த்தேன், சொன்னேன், அவரும் சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தார். மீண்டும் என் நன்றியை பாக்யராஜ் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் வால் போஸ்டில் பெருசாக போட்டாங்க, அசைவம் சாப்பிடுபவர்கள் ஹிந்து சாப்பிடுபவர்கள் ஹிந்து அல்ல அப்படின்னு ஹெச் ராஜா சொன்னார்னு. ஆனால் மன்னிப்பு கேட்டது சின்னதாக போடுறது. இது வந்து எல்லா பத்திரிகையிலையும் வருதுன்னா நான் பாக்யராஜையோ பாக்யாவையோ குத்தம் சொல்கிறதுக்காக சொல்லலை. இவங்க போடுற ஒரு நெகட்டிவ் செய்தி எப்படி போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, அது உண்மைக்கு விளக்கம் கொடுத்து போடும்போது அது எவ்வளோ ஒரு வானிலை அறிக்கை மாதிரியோ, ஆனால் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருந்தார், கால் பக்கத்துக்கு போட்டிருந்தார். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மீடி நான் இது மட்டும் நான் சொல்ல, தினமலர் பேப்பர் இந்த ராமஜென்மபூமி கும்பாபிஷேகத்துக்காக தினமலர் வெப்பில் போட்டதுக்கு மதுரை தினமலர் பேரில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
வழக்கு பதிவு பண்ணி அதுக்கு மாலினி பார்த்தசாரதி அவர்களும்
இப்போ மாலினி பார்த்த சாரதியும் இவர் அவர் ஹிந்து ராம, நானும் ஒரு ஷேர் ஹோல்டர், நீ யார் இந்த முடிவெடுக்க? அவங்க குடும்பத்துக்குள்ளேயே செருப்பு கட்டி அடிக்கிறாங்க பாருங்க அவரை. இவர் வந்து நேத்திக்கு சொல்கிறாரு நாங்கள் வந்து அண்ணாமலை செய்தியை கவர் பண்ண மாட்டோன்னு, நீ ஏன்டா பயாசடாக இருக்க? இன்னொன்று அந்த இன்விடேஷன் பார்த்தீங்களா நீங்கள், அந்த நோட்டீஸை, அந்த இதுக்கு மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் பெயர் போட்டது, அது என்ன கலர் இருந்தது?
அந்த பெயர் போட்டு ஆ பிளாக் கலரில்.
கருப்பு சிவப்பு. அந்த நோட்டீஸ் கவனித்து பாருங்கள். அப்போ இவங்க குறியீடாக என்ன சொல்ல வராங்க? இந்த ரஞ்சித் படம் மாதிரி, ரஞ்சித் படத்தில் எல்லாமே ஒரு தரதலையான கருத்தை வச்சு தான் இது பண்ணுவார்னு வச்சுங்க. அந்த ரஞ்சித் படத்தில் குறியீடு மாதிரி இவர் என்ன சொல்ல வராங்க? இவங்கெல்லாம் நாங்கள் திமுகவின் அடிமைகள் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ஒரு குதூகலம். நாங்கள் அவங்க அவர் தான் எனக்கு ஆண்ட மு க ஸ்டாலினோ சின்ன சின்னவர் உதயநிதி ஸ்டாலினோ, இவங்க இந்த பயலுலாம் சின்னவரிஸ்ட், பெரியாரிஸ்ட் கிடையாது. இனிமேல் எவனாவது பெரியாரிஸ்ட்னா நீங்கள் சொல்லுங்கள், இல்லைடா நீ எல்லாம் இனிமேல் சின்னவரிஸ்ட் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பயலுவை பூராவே அவனுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அதில் ஒரு இவங்களுக்கு அற்ப சுகம், ஒரு சுய இன்பம் இந்த பயலுகளுக்கு. இந்த இதில் ஆர்ப்பாட்டம் நடத்தும்போது நாங்கள் வந்து அண்ணாமலை பேரை சொல்ல மாட்டோம், நீ எழுதி தான் பாரேன், நீ அண்ணாமலை பேரை போடாமல் நீ நான் வந்து அவர் பேரை சொல்லாமல் நீ தமிழ்நாடு அரசியலை நடத்தி பாரேன், நீ என்ன செய்தி போடுவ? இந்த துக்ளக் என்ன பண்ணார், மிசா காலத்தில் நேர்மையான பத்திரிகையாளரும் தற்பொழுது பாண்டே போன்றும் இன்னும் நிறைய பேர் இவங்க இருக்காங்க. பாண்டே இப்போ இருக்கிறதுல உடனடியாக நம்ம சொல்லக்கூடியது பாண்டேயை சொல்லலாம். பாண்டே வந்து பிஜேபி எங்கேயாவது எப்பயாவது தப்பு பண்ணால் கூட அதையும் வந்து இடித்துரைக்கிறாரு. அந்த மாதிரி துக்ளக் சோ என்ன பண்ணார், மிசா காலத்தில் அந்த இடத்துல மிசா காலத்து நேரத்தில் இந்த செய்தியெல்லாம் எடிட் பண்ணும்போது அந்த இடத்த வேறு செய்தி போட்டு ஃபில்லப் பண்ணாமல் பிளாங்காக விட்டு அவர் பத்திரிகை நடத்தினார். இப்போ நீ வேணா நடத்தி பாரேன், அண்ணாமலை பேர் போடாமல் திருவண்ணாமலை என்ற ஊரிலிருந்து அனைவரையும் உய்விக்கும் அந்த பெயரை கொண்டவர் இப்படி தான் வேணா போடலாம். வேற என்ன போடுவாங்க இவங்க? அதனால் இவங்க அண்ணாமலை இவங்களுக்கு வயிற்று பொழப்புங்க. நான் வேணா சொல்கிறேங்க, பெட்டு கட்டுறேங்க. இதே இதை வந்து இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்கார், இந்த ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு திரியிற பயலுள்ள இந்த news பதினெட்டுன்னு ஒரு தொலைக்காட்சி எஸ் வி சேகர் வீட்டில் போய் கல் விட்டு எறிஞ்சாங்க. முப்பத்தி நாலு பேர் போய் கல்லை விட்டு எறிஞ்சாங்க இந்த ஊடகவியலாளர். அதில் பதினெட்டு பேர் news பதினெட்டு தொலைக்காட்சியை சேர்ந்தவங்க. எனக்கு எடப்பாடி பேரில் இன்னொரு வருத்தமும் அதான். இப்போ நீங்களோ நானோ போய் யார் வீட்லையாவது கல் விட்டு எறிஞ்சோம்னா நம்மளை பிடிச்சி பத்து நாள் உள்ளே வச்சுருவாங்க. ஆனால் ஏன் இந்த ஊடகவியலாளருங்கிற எவனையுமே உள்ளே தூக்கி வைக்கலை? முப்பத்தி நாலு பேர் கல்லை விட்டு எறிஞ்சாங்கல்ல, அதில் பதினெட்டு பேர் news பதினெட்டில் வேலை செஞ்சவங்க. அதில் ஒன் ஆஃப் the ஆள் இப்போ யூடியூப் நடத்துகிறவர், எனக்கு நல்ல நண்பர், நல்லா பழக்கம் உள்ளவர். அவரும் சரி சன் டிவியிலேருந்து இப்போ புதிய தலைமுறைக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி காவேரி தொலைக்காட்சியில் இருந்தார்,
யூடியூப் நடத்துகிறவருன்னு சொன்னீங்க, யார் அது?
ஜீவா டுடே நடத்துகிறாரு.
ஜீவா, ஓகே.
இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நாம் இனிமேல் ஹெச் ராஜாங்கிற பேரை சொல்லக்கூடாது, நாம் ஹெச் ராஜாவுக்கு பப்ளிசிட்டி தரோம் அப்படின்னு சொல்லி நாம் இனிமேல் அவர் பேரை பிளாக் அவுட் பண்ணோன்னொடனே காவேரின்னு நிஜமாகவே அது ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுப்பாங்க போய் பேசுகிறவங்களுக்கு. அதாவது திமுக ஆதரவு, க கம்யூனிஸ்ட் சொம்பு இப்படிலாம் இல்லாமல் அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் நேர்மையாகவே நடந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு இதுக்கு என்னை கூப்பிட்டு என்னை வர சொ வர வச்சுட்டு ஹெச் ராஜாவை நாங்கள் பிளாக் அவுட் பண்ணுறோன்னு அவர் படத்தை போடாமல் அவர் பேரை போடாமல் இது பண்ணாங்க. என் கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு தான் நான் பேசினேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணது தப்பு, நான் ஒத்துக்கிட்டேங்கிறதுனால வந்தேன், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய கடுமையான ப கண்டனங்களை பதிவு செஞ்சேன். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, இது ஹிந்துராம் இல்லை, நக்கீரன் கோபால் இல்லை, ஏற்கனவே வளர்கிற நிலைமையில இருந்தவங்களும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க. அண்ணன் ஹெச் ராஜா பேரை போடக்கூடாது, படத்தை காமிக்கக்கூடாது, பேரை சொல்ல மாட்டோம் அப்படிலாம் முயற்சி செஞ்சு பார்த்து கடைசியில் வயிற்று பழப்பு இருக்கு இல்லைங்க, ஒரு சான் வயிறு இருக்குல்ல, ரோட்டில் போய் பிச்சையாக எடுக்க முடியும். அதுக்கு பதிலாக பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக தான் பிளாக்மெயில் பண்ணி திமுகக்கு அடியாளா, ஊடக அடியாளா செயல்பட்டு, அடியாள்னா நீங்கள் கையில் கம்பு கட்டை அருவா இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் தான் இருந்தோங்கிறல, மைக்கு கூட இவங்க ஒரு அடியாள் மாதிரி தான் பயன்படுத்திக்கிட்டு மிரட்டிட்டு இது பண்ணுறாங்க. அடி இதில் வந்து எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க வயிற்று பொழப்புக்காக இதை நடத்துகிற வரைக்கும் இவங்க சித்தாந்தத்துக்காகவோ மாலினி பார்த்த சாரதி சொன்ன மாதிரி ஒரு எத்திக்ஸோடு நடத்தியிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை கிடையாது. இவங்க எத்திக்ஸை மீறி போய் செயல்பட்டு இவங்க வந்து ஒரு சார்போடு செயல்பட்டு திமுகவுக்கு போய் ஓட்டு கேட்குறாங்க, திமுகவுக்கு அவுட் அண்ட் அவுட்டு திமுகக்காக வேலை செய்கிறாங்க. வாரம் வாரம் பீச்சில் உட்காந்து மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் இந்த வாரம் என்ன ஏஜெண்டான்னு செட் பண்ணிக்கிறாங்க. நம்ம எந்த ஆங்கர் எந்த எந்த கட்சிக்காரனோட நெருக்கமாக இருந்து இன்றைக்கி என்ன சப்ஜெக்டு இதுக்கு என்ன மாதிரி வச்சுக்கணுன்ட்டு ஒரே மாதிரி பேட்டர்னில் நீங்கள் ஒரு ஒரு சில நேரங்களில் பார்க்கலாம். நீங்கள் சம்பூகன் கொலை அப்படிங்கிறத ராமர் சம்பூகனை கொன்னுட்டாருங்கிறது ஒரு நாளில் நடந்த விவாதங்களில் எல்லா சேனல்களையும் எல்லா நெறியாளர்களும் இதை முன் வச்சு பேசினாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் வந்து நேர்மைக்காகவோ செய்திக்காகவோ இல்லை, வியாபாரத்தை தாண்டி, வியாபாரங்கிறது கூட கௌரவமானது சோறு திங்கிறதுக்கு தான். ஆனால் இவங்க வயிற்று கழுவுவதற்காக நடத்துகிற இவங்களெல்லாம் அப்படிலாம் பிளாக் அவுட் பண்ணி இவங்களெல்லாம் உடனடியாக ஒன்றும் கிழிச்சிடலாம் முடியாது இவங்களால்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுறதுக்கு வந்து தான் வருத்தமே தெரிவிச்சிருந்தார். அண்ணாமலை இது வரைக்கும் நான் மன்னிப்பு கூந்தல் கூட கேட்க முடியாதுங்கிறார்.
சரியான வார்த்தையை சொன்னீங்க. உண்மையிலேயே இந்த விஷயம் அப்படியே போயிருக்குங்க, கடந்து போயிருக்கும். இந்த பல்லு படாமங்கிறது இப்போ காவிரி டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த சீவாளின்னு நாதஸ்வரத்தில் வச்சு ஊதுவாங்க, அதை கடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல்லு படாமல் வாசிம்பாங்க. அதே மாதிரி கோவை பகுதியில் வந்து மாடு கறக்கிறதுக்காக சொல்லக்கூடியது. இதை வந்து இவனுங்க வக்கர புத்தி, நான் சொன்னேன்ல ஒரு டிக்ஷனரியை போடலான்னு, அதில் அந்த அர்த்தத்தில் இவனுங்க போய் பூந்து இது பண்ண உடனே நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு இவங்க கேட்டோன்னா அதுக்கு தான் மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது போ அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் அடுத்த ஒரு அடியும் வெளுவும் வெளுத்தார். ஆனால் எல்லாரும் அண்ணாமலை இப்படி பேசிருக்கலாமா? எனக்கு உண்மையிலேயே அண்ணாமலை மேலே ஒரு வருத்தங்க. எனக்கு இவங்களாம் ரொம்ப கம்மியாக ஏற்றிருக்காரு. இவங்களை இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம், அதாவது நீங்கள் வந்து நோயோட வீரியம் அதிகமாக இருக்கும்போது மருந்தும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மருந்து கொடுக்கணும். இவர்களெல்லாம் நோயாளிகள், இந்த சமூகத்தை பீடித்துள்ள நோயாளிகள் இவங்கெல்லாம். இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க தொண்ணூறு சதவீத ஊடகவியலாளர்கள் நோய், சமூகத்திற்கான நோய் இவருங்க.
இல்லை, நேற்று முன்தினம் யாத்திரையில் பேசும்போது சொல்றாரு, நீங்கள்லாம் கொத்தடிமை, உங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறார்.
அதான் நானும் சொல்ல வரேன். அதனால் இவர் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஊசி போட்டால் வலிக்கும். ஐயோ நீ என்னை குத்துறிய, வயிற்றுல பிரச்சனைனா வயிற்றை கிழிச்சு தான் சர்ஜரி பண்ணுறாங்க, மாரை கிழிச்சு தான் சர்ஜரி பண்ணுறாங்க. நீ கத்தியோட வந்து என்ன குத்துறிய. இப்போ அண்ணாமலை பண்ணுறது வந்து, அண்ணாமலை வந்து இவங்களை ஏசுறாரோ இவரை கேவலப்படுத்துகிறாங்கன்னு இல்லை, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த ட்ரீட்மெண்ட்டில் இவங்க திருந்தணும். திருந்தலைன்னா இன்னும் கடுமையான மருந்து கொடுத்து இன்னும் கடுமையான ட்ரீட்மெண்ட்டை இவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். அண்ணாமலை மேட்டை நான் வைக்கிற வேண்டுகோள் நம்ம Thamarai TV மூலமாக அண்ணாமலை மற்றும் அனைத்து பிஜேபிக்காரர்களுக்கும் அனைத்து தேசிய நெஞ்சங்களுக்கும், யார் யாரெல்லாம் இந்த நாட்டில் தர்மம் இருக்கணும், இந்த நாட்டில் நியாயம் இருக்கணும், சட்டத்தின் பிரகாரம் ஆட்சி நடக்கணும், யாரும் யாருக்கும் பல்லக்கு தூக்கக்கூடாது, யார் யாரெல்லாம் சமூக நீதி காக்கப்படணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் அண்ணாமலை கருத்தை ஆதரித்து அண்ணாமலையை ஒட்டி இந்த ஊடகவியலாளர்களை அண்ணாமலை கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை இவங்களுக்கும் கொடுக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் என்னதான் எதிர்பார்க்கிறாரு அவரு?
அதாவதுங்க, நான் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பக்கத்தில் சிந்தனை செல்வன் இருக்கார், காட்டுமன்னாருடைய எம்எல்ஏவாக இருக்கிறவர். அப்புறம் பாலாஜியோ இன்னும் யாரோ இருக்காங்க. அந்த ஷர்மிளான்னு ஒரு அம்மா சினிமாலாம் கூட நடிப்பாங்களே, அவங்களுக்கு வேண்டப்பட்டவர் நினைக்கிறேன் அந்த பாலாஜி.
மருத்துவ
அந்த அவங்களுக்கு அவரோட பார்த்துருக்கேன், அவங்க அவருக்கு பாலாஜிக்கு வேண்டப்பட்டவங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த பாலாஜி அவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்குறாரு. கேள்வி கேட்டோடனே, ஏய் நான் என்ன உனக்கு கொத்தடிமையா, ஏய் இவர் ஆரம்பிக்கும் போதே ஏய் மிரட்டுற துணியில் உடனே அவங்கெல்லாம் ஓன்னு ஒரு ஜீரிங் க்ரௌடு, கிரிக்கெட்டில் சிக்ஸ் அடித்தா கத்துவாங்களே அந்த மாதிரி இந்த விசிகா விசில் அடித்தாங்க கொஞ்சம்லாம் கத்துறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நக்கீரன் கோபால் சொன்னதை நினைவில் வச்சுக்கணுமா இல்லையா அந்த ஊடகவியலாளர்கள்? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, அதை கேட்டுக்கணுமா இல்லையா திருமாவளவன்ட்ட? சார் ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்கள் சார், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் சார், அதை விட்டு ஏன் சார் மிரட்டுறீங்க கேட்டுக்கணுமா இல்லையா?
கேட்டு
அதை கேட்காம இந்த மாதிரி செய்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த இன்னொரு மே இந்த இன்னும் ரெண்டு மேட்ரு இருக்குது. இந்த புதிய தலைமுறையிலேயே கார்த்திகேயன்னு ஒரு நெறியாளர் இருக்கார். அவர் வந்து கார்த்தால புது புது அர்த்தங்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். காலையில் எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ நடத்துவார். பாஜகவை சார்ந்த என் நண்பன் நாராயணன் திருப்பதி அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்து பேசும்போது பெண் தெய்வங்கள் சபரிமலை இதெல்லாம் வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நாராயணன் திருப்பதியை பார்த்து, இந்த கோவிலில் இருக்கிற பெண் வடிவமாக தானே அந்த தெய்வங்களெல்லாம் வழிபடுறீங்க ஒன்றா ஆமாங்கிறாரு. அப்போ வீட்டு விளக்கு மாதிரி மாத விளக்கு மாதிரி இந்த தெய்வங்களுக்கும் உண்டா கேட்குறது யார்? நெறியாளர். அதுக்கு நாராயணன் வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. நிகழ்ச்சியை முடிச்சிடுறாங்க. நான் என்ன இந்த இது வந்து எனக்கு என்னுடைய பார்வைக்கு வந்தோடனே அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நான் அவருக்கு ஃபோன் பண்ணி விளக்கம் கேட்குறேன். அந்த ஆடியோவையும் ரெக்கார்ட் பண்ணி நான் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கேன். தேவைன்னா கமெண்ட்டில் கூட நான் அதை அப்லோட் பண்ணி தரேன். அப்புறம் அதில் அந்த நெறியாளரை நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், உங்களுக்கு என்னதான் ஏன் பிரச்சனை?
இது வந்து ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயம். அதுவும் நிகழ்ச்சி முடியும் போது கொச்சைப்படுத்தும் விதமாக நீ இப்படி கேட்குறியே, இது நியாயமா அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாரு, இதுக்கான விளக்கத்தில் அந்த நீங்கள் யார், நான் எதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லுவானே, நாராயணன் பதில் சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நான் ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட கேட்டேன், இது உன் கருத்தா, உன் தொலைக்காட்சி கருத்தா, உன் முதலாளி கருத்தா அப்படின்னு கேட்டேன். இன்னை வரைக்கும் பதில் சொல்ல. இது ஒரு மேட்ரு. அதே கார்த்திகேயன் என்ன பண்ணுறாரு, மூத்த பத்திரிகையாளர் மாலன் நினைக்கிறேன், மாலனும் வேற யாரோ ஒரு தேசியவாதி, அவரும் இந்த வன்னி அரசுன்னு ஒருத்தர் விடுதலை சிறுத்தையில் இருக்கார், அவங்கள வச்சு இதே புது புது அர்த்தங்களில் இது நடந்து ஒரு நான் இப்போ சொன்ன சம்பவம் நடந்து ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு அப்போ பேச்சு வரும்போது ஏதோ இந்த ஜெயிலில் வழுக்கி விழுறது, இந்த கட்டு போட்டு இந்த குற்றவாளிகள்லாம் கால் ஒடிஞ்சு கை வராங்கல்ல, கீழே விழுந்து பாத்ரூமில் தடுக்கி விழுந்தார்னு. அதுக்கு என்ன சொல்கிறார் வன்னி அரசு, இந்த ஜெயேந்திர சரஸ்வதினு ஒரு பயலை கைது செஞ்சாங்க, அப்போ தான் அவர் வந்து இறைவனடி சேர்ந்த நேரம். இந்த ஜெயேந்திர சரஸ்வதினு ஒரு பயலை கைது செஞ்சாங்க, அந்த ஆளுக்கு ஏன் கையோ காலையோ உடைக்கலை அப்படின்னாரு. உடனே கார்த்திகேயனை என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு முடிச்சிடுறாரு. நான் அதுக்கப்புறம் திரும்பியும் அதே கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி, சார் திருமாவளவனை பல தடவை கைது செஞ்சுருக்காங்க, அப்போ நீங்கள் என்ன போய் கேட்டிருக்கணும், நீங்கள் ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகளுக்கு சொன்னது திருமாவளவனுக்கும் பொருந்துமா இல்லையா? சரி சார் உங்களுக்காவது பயம் இருக்கும், அவங்க கட்ட பஞ்சாயத்து பேர் வழின்னு ஊர்லெல்லாம் சொல்கிறாங்க, அது நம்ம கருத்தோ இப்போ கார்த்திகேயன் கருத்தாவோ இருக்க வேணாம், பொது வழியில் அப்படி தானே சொல்கிறாங்க. நீங்கள் போய் கூகுள்லேயே கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு போட்டால் என்ன வருதுன்னு பாருங்கள். ஆனால் இந்த வன்னியரசு குறைஞ்ச இந்த வன்னியரசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு காயம் இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் போலீஸ்லேயே அவருக்கு ஏதோ ஒரு உள்ளே வச்சு அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இலங்கைக்கு ஏதோ செஞ்சாங்கன்ட்டு. ஒரு மாத கணக்கில் ஜெயிலில் இருந்தவர். அப்போ அந்த கார்த்திகேயன் என்ன கேட்டிருக்கணும், நீ மாத கணக்கில் சிறையில் இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தோம், உனக்கு ஏன் கை காலை முறிக்கலை கேட்டிருக்கணுமா இல்லையா? அதான ஒரு ஊடகவியலாளருக்கு அழகு. அப்போ தூண்டி விட்றாங்களா அவங்க? இந்து மதத்துக்கு எதிராகவும், இந்து மதத்தில் உள்ள சாமியார்களுக்கு எதிராகவும், இந்து கடவுள்களுக்கு எதிராகவும். நான் சொல்கிறத ஆரம்பித்தது வந்து ஒரு நெறியாளரில் ஆரம்பித்தேன், முக்தார் அகமதில்.
முக்தார்.
இப்போ முடிக்கிறதுல இதில் முடிக்கிறேன். இதில் நோக்கம் கேட்டிங்களா, அந்த நோக்கத்தையும் சொல்கிறேன், நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க இப்போ இந்த டேக் டைவர்ஷன் மாதிரி ஒரு படத்தில் விவேக்கும் விஜயும் வண்டியில் போவாங்க, கடைசியில் பார்த்தா take diversion take diversion Tirupati போயிடும் பாருங்க. அந்த கதையாக இப்போ டேக் டைவர்ஷன் என்னென்னா, நாம் இதே அரங்கத்தில் நாலு நாள் முன்னாடி பேசணும் போன வாரம். இந்த கருணாநிதினு ஒருத்தர், இந்த இந்த தமிழ் பெயருக்குள்ளே யார் யாரெல்லாம் ஒளிஞ்சிருக்காங்கங்கிறது இந்த விஷயத்துலேருந்து தெரியும். கருணாநிதி குடும்பத்தில் ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சிறுமியை டார்ச்சர் பண்ணி இது வரைக்கும் அவர் கைது செய்யப்பட்டதா எந்த தகவலுமே ஆதாரப்பூர்வமாக ஒரே ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது. அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளேரப் ஆகுது. இதை விட கொடூரமான ஒரு விஷயம் என்னென்னா, பல்லடத்தில் நியூஸ் செவன் தொலைக்காட்சியை சேர்ந்த நிருபரை ரோட்டில் போட்டு வெட்டுறான். ரோட்லன்னா அந்த ஆள் பயந்து பயந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறான். ஆறு தடவையோ ஏழு தடவையோ ஃபோன் பண்ணி அவன் பேசின ரெக்கார்டு கை ஆடியோ ரெக்கார்டு அந்த ஃபோனில் இருக்குது. அவன் பயந்து ஓடி போய் பெட்ரோல் பங்குக்குள்ளே பூந்து இந்த பெட்ரோல் பங்குக்குள்ளே இருக்கிற டாய்லெட்டுக்குள்ளே போய் பூந்து கதவை தாப்பா போட்டுக்கிறான். உடனே இவனுக்கு போன கொலகார பாதையிலுங்க, அவனுங்க நாலு கார்லேயும் அஞ்சு கார்லேயும் போனவனுங்க அந்த ஜன்னலை கத்தியால் வெட்டி ஜன்னல் வழியாக உள்ளே போய் அவனுக்கு அறுபத்தி ரெண்டு இடத்துல உடம்ப கொத்து பரோட்டா மாதிரி வெட்டுறான். இந்த ஊடகவியலாளர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? யாருக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கணும்?
செய்தியாளருக்கு ஆதரவாக.
அந்த நியூஸ் செவன் தொலைக்காட்சியை சேர்ந்த அந்த நிருபருக்காக அவரு அவர் என்ன செய்தியை போடுறார், ரொம்ப முக்கியமானது பாருங்க. எங்கள் ஏரியாவில் ஒயின் ஷாப்பு கருக்கல்லையே திறந்துடுறாங்க, சூரிய உதய டயத்துலேயே திறந்துடுறாங்க, ஒரு அனுமதி இல்லாத பார் நடத்துகிறாங்க, தகுதி இல்லாத ஒரு நபர் எங்கே இருந்தோ வாங்கி கொண்டு வந்து விற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சமூக விரோதியோட செயலை வெளிச்சம் போட்டு ரெண்டு நாளாக தொடர்ந்து news போடுறாருன்னு உடனே அதுக்கு எதிராக தான் அந்த சமூக விரோதி திரண்டு வந்து இவரை வெட்ட வரான். அதுக்கு ஆறு தடவை ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாரு, வந்துட்டாங்கய்யா வந்துட்டான், என்னை கொல்ல போகிறான், என்னை கொல்ல போகிறான். அந்த க கொலை நடங்குங்க, நடுங்குங்க, நம்மளுக்கு ஈரக்கொலை நடுங்குங்க. அந்த மாதிரி அந்த ஆள் உயிருக்கு பயந்து கத்துனா அவனை உள்ளே பூந்து வெட்டுறாங்க. இதை தடுக்க வேண்டியது முதல்ல அடிப்படையான விஷயம். இந்த குடிக்கு வந்து அந்த லோக்கலில் ஒயின் ஷாப்பை கண்ட்ரோல் பண்ண தவறியது போலீஸு. அந்த ஒயின் ஷாப்பில் தவறாக அனுமதியின்றி வைக்கிற பாரை மூடுறதுக்கு வக்கில்லாத போலீஸு, இந்த கொலைவெறி தாக்குதலை தடுக்க தவறிய போலீஸு, இது எல்லாமே இந்த திராவிட மண்டல ஆட்சி கீழே தான் வருது. உங்கள்கிட்டயோ எங்கிட்டயோ இல்லை. இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தப்பையும் இந்த ஆட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அந்த அந்த கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ குடும்பத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமிக்கு இழைக்கப்பட்ட கொடுமையும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கு வளர்ந்து வரும் தலைவராக, நாடு போற்றும் நல்லவராக, பல விஷயங்களை கற்றிருந்த பண்டிதராக தெரியும் திரு அண்ணாமலை அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காகத்தான் இந்த காக்கா கும்பல்லாம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துது. இது டேக் டைவர்ஷனுக்காக தான், இந்த பிரச்சனைகளை திசை திருப்பறதுக்காக தான் அண்ணாமலையை வச்சு என்ன அவர் தான் சொல்லிட்டாரு, மன்னிப்பு குந்தெல்லாம் கேட்க முடியாது போடா அப்படின்ட்டார்ல. அதனால அதுக்கையும் மீறி இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்கன்னா ஒன்றும் மானங்கட்ட பயலாக இருக்கணும், இல்லைன்னா டேக் டைவர்ஷனாக இருக்கணும். எதுங்கிறத நம்ம நேயர்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.